ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு கமெண்டில் மெசேஜ் பண்ணிட்டு போங்க. நமக்கு தேவையான டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம கிளியர் பண்ணலாம். இப்போ ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வர நம்ம என்ன பண்ணணும், நம்ம யூடியூப் சேனல் வந்து எப்படி க்ரோ ஆகும் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம யூடியூப் ஆட்ஸ் மூலம் நம்ம எப்படி ப்ரொமோஷன் பண்ணலாம் நம்ம வீடியோவை அப்படிங்கிறதையும் இதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி தான் இருக்கும். இதில் ட்ரெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மேலே போனீங்கன்னா அந்த ட்ரெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை அமுக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அதில் வந்து இன்றைக்கி நம்ம எது வந்து எந்த வீடியோஸ் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதை வந்து நமக்கு காட்டும். இந்த இருக்கா ட்ரெண்டிங், அதை அமுக்குனீங்க அப்படின்னா இப்போ காட்டும் பாருங்கள். இந்த வந்திருக்கு பாருங்கள் வியூஸ் அதிகமாக. அந்த வியூஸ் அதிகமானதை எடுத்து நம்ம சேனலை நம்ம போட்டாலும் நமக்கு இது மாதிரி வியூஸ் அதிகமாக போகும். இதே மாதிரி ட்ரெண்டிங் மியூசிக் போனாலும் மியூசிக்கில் வந்து எது ட்ரெண்டிங்கில் இருக்கோ அது வந்து நமக்கு நிறையா காட்டும். நம்ம எந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தாற்போல் வந்து சில பேர் ஃபோட்டோ அப்லோட் பண்ணி பாட்டு வைக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி பாட்டு வச்சுக்கலாம். இல்லை காமெடியாக இருக்கணும்னு நினச்சா அதிக வியூஸ் போயிருக்கிறத எடுத்து நீங்கள் அந்த அமுக்குனீங்கன்னா யூஸ் the சவுண்டுன்னு இருக்கும், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் மியூசிக் வந்து ரீமேக்ஸ்ன்னு இருக்கும். அதை எடுத்து நீங்கள் என்ன ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்களோ அதுக்கு எப்படி இருக்கும் நீங்கள் தான் சூஸ் பண்ணணும் அதை. அடுத்து இந்த குழந்தைங்க ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி எனக்கு வந்து சாங் தான் வேணும். அதனால நான் அதுலேருந்து ஒரு வீடியோஸ் கூட எடுக்கலை. நான் போயிட்டு மியூசிக்கில் எது ட்ரெண்டிங்கில் இருக்குதுன்னு பார்த்தேன். ட்ரெண்டிங்லேருந்து நான் ஒரு மியூசிக் எடுத்தேன். நான் அதுலேருந்து ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டேன். நான் திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு பிடிச்ச பாட்டு அது. சரி எல்லோரும் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கேன், நம்மளும் அதை பண்ணலாம் அப்படின்னு திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதை அதோட வீடியோஸே இதில் ஒன்று கூட இல்லை. நான் போய்ட்டு அப்புறம் மியூசிக்லேருந்தே எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்துட்டேன்னா இதை எடுத்து ரீமேக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை அமுக்குனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் கட் பண்ணணும், உங்களுக்கு எதுலேருந்து பாட்டு வேணும் அப்படின்னு கேட்கும். அந்த இருக்க சவுண்டுன்னு. இப்போ வந்து நான் அந்த சீதையும் கிருஷ்ணரும் உள்ள ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் அந்த சாங் வேணும்
ஆசை ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா புரியாதா?
எப்பயும் போல் கேட்கும். உங்களுக்கு ஃபிஃப்டீன் செகண்ட் வேணுமா இல்லை அறுபது நிமிஷம் வேணுமா அப்படின்னு நீங்கள் அதுக்கு தகுந்தாற் போல் அந்த பாட்டை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு இது மாதிரி ப்ராசஸிங் கொடுத்தீங்கன்னா அப்படி தான் மாறும். இந்த மாதிரி தான் வீடியோ ஆன் ஆகும். நீங்கள் அந்த கிளிக்குங்கிற பட்டனை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன ஆப்ஷன் கேட்கும். எப்பயும் போல் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியதான். நான் அந்த ராமனும் சீதை இருக்க மாதிரி அப்லோட் பண்ணதுனால ராமன் சீதை அப்படின்னு போட்டு இதில் எந்த ஹேஷ்டேக் வந்து நல்லா வியூஸ் போகுமோ அதை எடுத்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்கள் சேனல் வியூஸ் அதிகமாக போகும்.
ஃபஸ்ட்டு யூடியூப் ஆன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்து உங்கள் லோகோ இருக்கும். உங்கள் லோகோ அமுக்குனீங்க அப்படின்னா யுவர் வீடியோஸ்ன்னு இருக்கும். அந்த your videos நீங்கள் அமுக்குனீங்க அப்படின்னா சைடில் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி இருக்கும் ஒவ்வொரு வீடியோஸ்லையும். அதில் வந்து ஒரு வீடியோஸ் அமைக்க அதில் ப்ரொமோட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், audience growth, we video views. Audience க்ரோத்னா உங்கள் சப்ஸ்கிரைபர் நிறையா கிடைப்பாங்க. வீடியோ வியூஸ்னால் அந்த வீடியோவுக்கும் நிறையா வியூஸ் போகும். அதே மாதிரி நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும்னு சொன்னாலும் கூகுள் அக்கௌண்ட்டும் வந்து கேட்கும். அதை அமுக்குனீங்கன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஏன்னா வீடியோ ப்ரொமோட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ப்ரொமோட் பண்ணணும், இதுக்கு அதிகமாக வியூஸ் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்ன நம்ம ஹேண்டில்னா நம்ம யார் வந்து யூடியூப்பை இது பண்ணுவா, இப்போ யார் பேரில் இருக்கோ அது மாதிரி தானே வரும். நம்ம குக்கிங் சேனலாக என்னென்னு, அதே மாதிரி எந்த ஊர், இந்தியாவா என்னன்னு கேட்டுக்குவாங்க. நம்ம பட்ஜெட் இப்போ வந்து நம்ம அதை ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி தான். ஒரு ஐநூறுரூவா உள்ளே போய் கொடுத்து நம்ம வந்தோம்னா இவ்வளவு நூறுரூவாய்க்கு இவ்வளவு வரும், இரநூறுபா முந்நூறுரூவான்னு அது கேட்டுக்கும். அதே மாதிரி எந்த நாட்டு காசுங்கிறதையும் கேட்டுக்குவோம். நம்மளோட பட்ஜெட் எவ்வளோதோ, ஆனால் ஐநூறுரூவா வந்து நம்ம அந்த கூகுள் ஆட்ஸில் வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி போட்டு போட்டுக்கணும். அது கூகுள் அக்கௌண்ட்டு, யூபிஐ அக்கௌண்ட்டு எல்லாமே நீங்கள் வந்து அதை ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த வீடியோவுக்கு நீங்கள் வந்து பணம் கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதில் நூறுரூபாயிலேருந்து கட்டி நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கலாம்.